நல்ல தரமான ராஜபாளையம் நாய்க்குட்டி வாங்க நீங்க ராஜபாளையம் வரைக்கும் போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம சூஸ் பண்ற நாய்க்குட்டியை அவங்க சைட்ல இருந்தே ஒருத்தங்க சேஃபா நம்ம சொல்ற இடத்துக்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்ப நாளாவே ஒரு நாட்டு நாய் வாங்கணும்னு இன்ஸ்டாகிராம்ல தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த கோஆபரேட்டிவ் கெனல்ஸோட ஐடி கிடைச்சிச்சு. அப்படியே இவங்களை பத்தின டீடைல்ஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இவங்க நைன்டீன் செவன்டீஸ்ல இருந்தே ராஜபாளையம் டாக்ஸ் அண்ட் நிறைய நேட்டிவ் பிரீட்ஸ் வந்து வளர்த்துட்டு வராங்க. ஏகப்பட்ட பேர் இவங்க கிட்ட இருந்து நாய்க்குட்டி வாங்கியிருக்காங்க. வாங்கினவங்க எல்லாருமே பாசிட்டிவா சொல்றதுனால நானும் இவங்க கிட்ட கால் பண்ணி பேசினேன். ஸோ என்னால் ராஜபாளையம் வரைக்கும் போய் வாங்குறதுக்கு கஷ்டம்னு சொன்னனால அவங்களே கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படியே வீடியோ காலே நமக்கு பிடிச்ச நாய்க்குட்டியை நம்மளே சூஸ் பண்ணியாச்சு. நம்ம சொன்ன டேட்டுக்கும் கரெக்டாக கொண்டு வந்து சேஃபாக டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ மக்கள்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராச்சும் நாட்டு நாய் தான் வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த Cooperative Kennels கிட்ட ஆவரேஜ் குவாலிட்டிலேருந்து நல்ல ஷோ குவாலிட்டி பப்பீஸ் எல்லாமே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான ப்ரைஸ் ரேஞ்சில் ரீசனபிள் ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட டைரக்டாக நீங்கள் விசிட் பண்ணி போய் பார்த்து வாங்குனீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷனும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்க கிட்ட Rajapalayam Dog மட்டும் இல்லை, Kanni, Chippiparai, கொம்பைன்னு எல்லா நேட்டிவ் பிரீட்ஸும் அவைலபிளாக இருக்கு. நாங்கள் இவங்க கிட்ட தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆன ஃபீமேல் ராஜபாளையம் நாய்க்குட்டி தான் வாங்கினோம். பாருங்க எவ்வளோ ஸ்மார்ட் அண்ட் க்யூட்டாக இருக்கு. இதுக்கு என்ன பெயர் வைக்கலான்னு நீங்களே இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க.